10 கன்னிகைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இதுல 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். இந்த 10 பேரும் மணவாளனை எதிர்கொண்டு போகிறார்கள். இவர்கள் தங்கள் கைகளில் தீவெட்டிகளை கொண்டு போகிறார்கள். மணவாளன் வர தாமதமாகிறது. இதுல 5 பேர் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போகிறார்கள். 5 பேர் தீவெட்டிகளை மாத்திரம் கொண்டு போகிறார்கள். இவர்கள் அயர்ந்து தூங்கின பொழுது என்ன நடக்கிறது? மணவாளன் வந்துவிட்டார் என்று சத்தம் கேட்கிறது. அப்பொழுது அவர்கள் தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தம் பண்ணின பொழுது இந்த புத்தியுள்ளவருடைய தீவெட்டிகள் பிரகாசிக்கிறது, இந்த புத்தி இல்லாதவர்களுடைய தீவெட்டிகள் அணைகிறது. அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய எண்ணெயில எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைகிறது என்று சொன்ன பொழுது புத்தியுள்ளவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கும் பத்தாம எங்களுக்கும் பத்தாம, உங்க தீவெட்டி எரியாம எங்க தீவெட்டி எரியாம எல்லாருமே மணவாளனை சந்திக்காம இருக்கிறதுக்கு பதிலா நீங்க வேகமா போய் ஊருக்குள்ள போய் கடையில போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். இவர்கள் வாங்க போகிறார்கள், மணவாளன் வந்து விட்டார். இந்த புத்தியுள்ளவர்கள் மணவாளனோடு கூட அவர்கள் கல்யாண விருந்துக்குள் பிரவேசிக்கிறார்கள். இவர்கள் தாமதமாய், அந்த புத்தி இல்லாதவர்கள் எண்ணெய் வாங்க போனவர்கள் தாமதமாக வந்து எங்களுக்கும் கதவை திறக்க வேண்டும், நாங்களும் விடிய விடிய காத்திருந்தோம் என்று சொல்லுகிறார்கள். மணவாளன் சொல்லுகிறார், நீங்கள் எவ்விடத்தார உங்களே எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். கொஞ்சம் புத்தியனும் போகல, விடிய விடிய காத்திருந்து. இந்த புத்தியனும் எது தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார் 13 வசனத்தில், ஆகையினால் உங்கள் எஜமானன் உங்கள் மணவாளன் எப்பொழுது வருவார் என்று நீங்கள் அறியாதபடியினால் எப்பொழுது நீங்க எப்படி இருங்க? விழிப்பா இருங்க, ஆயத்தமா இருங்க. எப்பொழுது நீங்க ஆயத்தமா இருக்கணும். ஆயத்தம் இல்லாதவர்கள் புத்தியினர்கள். இன்னைக்கு ஏசப்பா வந்தாலும் பரலோகத்துக்கு போக ரெடியா இருக்கும். ஒண்ணுதான் ஆமென். இன்னைக்கு ஏசப்பா வந்தாலும் பரலோகம் போக ரெடியா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் வந்தாலும் எடுத்துக்கொள்ளப்பட ரெடியா இருக்கணும். எப்பவும் ஆயத்தமா இருக்கணும். 24 மணி நேரமும் என்ன எப்படி இருக்கணும்? ஆயத்தமா இருக்கணும்.